சுருக்கமான சில நிமிஷங்கள் நான் உங்களோடு கூட பேச வேண்டும் என்று நான் கர்த்தருக்குள் விரும்புகிறேன். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் எப்பேற்பட்டவர், வேதம் அவரை எப்படி நமக்கு அறிமுகம் செய்கிறது என்று பார்க்கிற போது சில வசனங்கள் அதிக விளக்கம் கொடுக்காமல் நான் விரைவாக நான் போகிறேன். சில வசனங்களை நீங்கள் எனக்கு வாசித்து உதவி செய்யும்படியாக அன்போடு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். சங்கீதம் இருபத்தி ஐந்து எட்டு. கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயிருக்கிறார்,
ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார்.
பாவிகளுக்கு வழியை அவர் என்ன செய்கிறாராம்? தெரிவிக்கிறார். நீங்க அந்த வசனத்தை நல்லா கவனிக்கணும். கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாய் இருக்கிறார், பாவிகளுக்கு அவர் என்ன செய்கிறாராம்? வழியை தெரிவிக்கிறவருமாய் இருக்கிறார். இரண்டாவது நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்தினுடைய அறுபத்தி எட்டாம் வசனத்தை யாராவது வாசிங்கள்.
தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர்.
தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர், உமது பிரமாணங்களை எனக்கு போதியும்.
உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் போதியும்.
ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கா? முதல்ல என்ன வாசித்தோம்? அவர் பாவிகளுக்கு என்ன செய்கிறார்? வழியை தெரிவிக்கிறார். இங்கே நான் வாசிக்கிறோம், தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாயிருக்கிறீர், உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் போதியும் என்று சொல்லுகிறார். இன்னொரு வசனத்தை கூட நான் வாசிப்போம். சங்கீதம் முப்பத்தி நான்கு எட்டு. அதுதான் நம்முடைய சிந்தையின் கருப்பொருளாக இருக்கிறது.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்,
அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாருங்கள்.
அவர் மீது நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். நான் வாசிக்கிற அந்த சங்கீதத்தில் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மீது நம்பிக்கை வைக்கிற மனுஷன். நிறைய பேரோடு கூட பழகுகிறோம், நிறைய பேரை நமக்கு தெரியும். ஆனால் எல்லாரையும் அவர் நல்லவர் என்று சொல்வதில்லை. நமக்கே நம்முடைய பிள்ளைகள், சில பேருக்கு ஆறு பிள்ளைகள், சில பேருக்கு பத்து பிள்ளைகள், சில பேருக்கு மூணு பிள்ளைகள் இருக்குன்னு வச்சுக்கிடுவோமே. அந்த எல்லா பிள்ளைகளையுமே நல்ல பிள்ளைகள் என்று பெற்றவங்களே சொல்றதில்லை, பெற்றவங்களே சொல்றதில்லை. ஆனால் அந்த பிள்ளைகளிலே ஒரு சிலரை மட்டும் நல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்? என்ன காரணம்? நம்ம என்ன சொல்றோமோ அந்த பிள்ளை அப்படியே என்ன செய்யும்? கேட்கும். ஒரு நாளும் ஒரு பொழுதும் நம்மை வேதனைப்படுத்துகிறதில்லை, நம்மை துக்கப்படுத்துகிறதில்லை. நமக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அந்த பிள்ளை என்ன செய்கிறது? செயல்படுகிறது. இருக்கா இல்லையா? சில பேரை பார்த்து நம்ம சொல்லுவோம், உன்னை பெற்றதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வைக்கணும், நான் ரொம்ப பாக்கியசாலியா இருக்கேன், இப்படிப்பட்ட ஒரு மகனை நான் பெற்றதற்காக.
சில பேரை பார்த்து சில பேர் சொல்லுவாங்க, உன்னை பெத்ததுக்கு பேசாம ஒரு அண்மிக்கல்ல பெற்றிருக்கலாம், பேசாம வாழ்நாள் பூரா என்ன செஞ்சிருக்கலாம், அரைச்சிட்டு காலத்தை ஓட்டியிருக்கலாம் என்று சொல்லுகிறவர்கள் உண்டு. அப்ப எதன் அடிப்படையிலே நமக்கு யார் பிரியமா இருக்கிறார்களோ அவர்களை பார்த்து சொல்லுவோம், அவர் நல்லவர், நல்ல பிள்ளை சொல்றோமா இல்லையா? இந்த சங்கீதக்காரன் சொல்றாரு, கர்த்தர் நல்லவர். ருசித்து பார்க்காமல் அனுபவிக்காமல் ஒரு நாளும் இந்த வார்த்தை ஒரு மனுஷனுடைய வாயிலிருந்து என்ன செய்ய முடியாது, வர முடியாது. அணுவணுவாக ருசித்திருக்கிறார். எப்படியெல்லாமோ அவரை பார்க்க முடியுமோ அப்படி எல்லாம் அவர் பார்த்திருக்கிறார். இறுதியிலே சொல்லுகிறார், நீ ரொம்ப நல்லவர்யா. என்னோடு கூட அதிகமாய் பழகிறவர்களுக்கு நான் ஒரு வார்த்தை சொல்வது தெரியும். சொல்லுங்க பார்க்கலாம், யாராவது என்னோடு அதிகமாய் பழகிறவர்கிட்ட நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, கர்த்தர் அநியாயத்துக்கு ரொம்ப நல்லவராக இருக்கிறாரு. இது எப்போதும் என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தை. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம எப்படியே திரும்பி பாருங்களேன். நம்ம ஒவ்வொரு காரியம் ஒவ்வொருவருமே நம்முடைய வாழ்க்கையை அப்படியே நீங்க திரும்பி பார்த்தா நன்மையை தவிர அவர் எதுவுமே நமக்கு செஞ்சதில்லைங்க. நன்மை செய் நமக்கு என்ன சொல்ல போனால் அவருக்கு தீமை செய்ய தெரியாது, அவருக்கு தீமை செய்ய அவருக்கு தெரியாது. கர்த்தர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நன்மை மாத்திரம் செய்கிற தேவன். அப்ப எந்தெந்த விஷயத்திலெல்லாம் அவர் நன்மை செய்தார் என்பதை எல்லாம் விளக்க எனக்கு சொல்ல சில குறிப்புகள் மட்டும் எனக்கு டக்கு டக்கு நான் என்ன செய்ய சொல்லி முடிச்சிடறேன். ஒன்று, நான் தேடினப்போது, முப்பத்தி நாலாம் சங்கீதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், நான்காம் வசனம். கர்த்தரை நான் தேடினேன், அவர் எனக்கு என்ன செய்தார்? செவி கொடுக்கிறார். அப்ப சொல்றாரு, இப்படி வச்சுக்கலாம், எப்படியா நல்லவர் சொல்ற அப்படின்னு தாவீதுகிட்ட கேட்டா தாவீது சொல்வாரு, நான் எப்பெல்லாம் கூப்பிட்றனோ, நான் எப்போதெல்லாம் கூப்பிட்றனோ உடனே அவர் எனக்கு என்ன செய்கிறாரு? செவி கொடுக்கிறார். என் கூக்குரலை அவர் கேட்கிறார். இந்த சூழ்நிலை என்னங்கிறது நமக்கு தெரியும். அந்த பின்னணி பக்கமாக நான் போக விரும்பவில்லை, அதற்கான நேரம் நமக்கு இப்போது இல்லை. இந்த சூழ்நிலையிலே சங்கீதக்காரன் இந்த வார்த்தையை சொல்கிறார் என்று அந்த மேலே உள்ள தலைப்பை நீங்கள் படித்து பார்த்தால் உங்களுக்கு அது தெரியும். அவர் சொல்கிறார், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுக்கிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவரும் நான் நம்முடைய சத்தத்துக்கு அவர் செவி கொடுக்கிற தேவன். ஒன்றை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், பேசாத கல்லோ மண்ணையோ மரத்தையோ ஊமை விக்கிரகத்தையோ அல்ல நாம் நீங்களும் நானும் ஆராதிப்பது. அவர் பேசும் தெய்வன். சகோதரர் சொன்னது போல அவர் எப்படிப்பட்ட தேவன்? ஜீவனுள்ள தேவன். ஆமென். அவர் ஜீவனுள்ள தேவனாயிருக்கிறார். நம்முடைய கூக்குரலை அவர் கேட்கக்கூடியவராக இருக்கிறார். இரண்டாவது, அடுத்த வசனத்தை நீங்க வாசிங்கள். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். பயப்படாதவங்க யாராவது இருக்கிறீங்களா? பயப்படாதவங்க. நான்லாம் எதுக்குமே பயப்படுறது இல்லைங்க. சொல்ல முடியுமா? பயம்னா என்னங்கிறது இப்போ சேராவிட்ட கேட்டால் தெரியும். எப்படி அவ ஏகப்பட்ட டெலிவரி எடுத்திருக்கிற அது வேற விஷயம். அனுபவிக்கும் போது தான் எனக்கு தெரியும் அந்த வேதனை. மற்றவங்க எப்படி தான் அனுபவிச்சாலும் தெரியாதுல்ல. ஆனால் அந்த ஒரு பய உணர்வு என்ன செய்யும்? இருக்கத்தான் செய்யும். ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எல்லா பயத்திலிருந்து நம்மை நீங்களாக்கி விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார் நீங்களும் நானும் ஆராதிக்கக்கூடிய நம்முடைய ஆண்டவர். ஆறாம் வசனம், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டார். அல்லேலூயா. எனக்கு ரொம்ப என்னை தொட்ட ஒரு வார்த்தை, ஏழை கூப்பிட்டான்ங்க. ஏழைகள் சத்தம் எடுபடாது. அதுவும் குறிப்பாக இந்திய மண்ணிலே பிறந்தா யாருடைய சத்தம் கேட்காது? ஏழைகளுடைய சத்தம் கேட்காது. நம்ம மோடிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வசதியானவங்க சத்தம் மட்டும்தான் கேட்கும். அதானி சத்தம் கேட்கும், அம்பானி சத்தம் கேட்கும், அவன் சத்தம் கேட்கும். ஆனால் ஏழைகளாகிய நம்முடைய சத்தம் கேட்காது. ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கக்கூடிய நம்முடைய ஆண்டவருடைய தனிச்சிறப்பு என்னவென்று கேட்டால், யாருடைய சத்தத்தை கேட்கிறார்? ஏழைகளின் சத்தத்தை கேட்கிறார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நமக்கு என்ன இருக்கு? அவர் யாரு, நம்ம யார்? நம்ம சத்தத்தை கேட்கக்கூடிய கேட்கணுங்கிறது அவருக்கு தலைவிதியா என்ன? மனுஷனை நினைப்பதற்கு மனுபுத்திரனை விசாரிப்பதற்கு அவன் எம்மாத்திரம். ஆனா இந்த ஏழைகளாகிய நம்முடைய கூக்குரலை அவர் என்ன செய்கிறார்? கேட்கிறார். ஆகத்தான் அவர் சொல்றாரு, அவர் நல்லவர்யா. தாவீது சொல்றார், அவர் நம்ம தாவீதே, எதனால நீ அவர் நல்லவர் என்று கேட்டார்? சொல்றாரு, இந்த ஏழை கூப்பிட்டான், அந்த சத்தத்தை அவர் என்ன செய்தார்? கேட்டார். நீங்களும் நானும் எத்தனை எத்தனை சந்தர்ப்பங்களில் இந்த ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிட்டு இருக்கிறோம். எத்தனை எத்தனை காரியங்களுக்கு ஆண்டவர் பதிலளித்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனா நாம் நினைச்சது சில சமயத்தில் கம்மியா இருந்திருக்கும், நாம் நினைச்சது சின்ன சின்ன விஷயமா இருந்திருக்கும். ஆனால் அவர் கொடுத்தது பெரிய விஷயமா இருக்கும். நாம நாமே மிரண்டு போயிருப்போம். நான் இந்த அளவுக்கு இருக்கும் நான் என்ன செய்யல, எதிர்பார்க்கவில்லை. கர்த்தர் செய்கிறார், ஆண்டவர் செய்கிறார். சரி, அதுக்கப்புறம் ஏழை கூப்பிட்டான், அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். இடுக்கண்கள் எல்லாருக்கும் இடுக்கண் இருக்கு, உபத்திரவங்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, வேதனைகள் இருக்கு. இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லாருக்கும் இருக்கு. எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை என்று யாருமே சொல்ல முடியாது. மனிதனாய் பிறந்தால், இந்த உலகத்திலே வாழ்ந்தால், அதுவும் இந்த மாம்ச சரீரத்திலே பாவ சரீரத்திலே வாழ்ந்த என்ன உண்டு? பிரச்சனைகள் உண்டு. ஆனால் அவை எல்லாவற்றிலும் இருந்து தேவன் நம்ம என்ன செய்கிறார்? விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். அதுக்கப்புறம் அடுத்த வசனத்தை வாசிங்க. கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி. அப்பா, கர்த்தருடைய தூதன் அவருக்கு அவரை சூழ பாளையம் இறங்கி தூதர்களுக்கு கட்டளை கொடுக்கிறார். நீங்களும் நானும் எத்தனை எத்தனை இடங்களுக்கு நாம போகிறோம், எவ்வளவு பயணம் செய்கிறோம். நான்லாம் பரலோகத்தில் போய் ஆண்டவர் என்ன ஆண்டவரே நாங்கள் எப்படி தான் நீங்கள் உங்கள்கிட்ட கேட்கறது, அப்படி என்ன உங்களுக்கு வேலை அப்படின்னு யாராவது பரலோகத்தில் போய் ஆண்டவர்கிட்ட கேட்டால் ஆண்டவர் இப்படி சொல்வாருன்னு நான் கற்பனை பண்ணிக்கிடுவேன். இந்த மதுரையில் ஒருத்தர் இருக்கான், சாமுவேல்னு ஒருத்தர் இருக்கான் கோசாகுளத்தில். அவனுக்கு பாதுகாப்பு கொடுப்பதே எனக்கு போதும் போதும் ஆகி போதும். புரியுதா? என்ன எதுல போனாலும் பையன் போறதே கிடையாது. அவன் அப்படி நான் என்ன செய்ய வேண்டியிருக்கு? பாதுகாக்க வேண்டிய, அப்படியே கண்ணுங்கருத்துமா நான் பார்க்க வேண்டியிருக்கு. தூதர்களை சூழ பாளையம். நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா செய்தியில் கேரளாவில் காலையில் பிள்ளைகள் போய் பள்ளிக்கூடத்துக்கு போய் எக்ஸாம் எழுதி என்ன செய்கிறாங்க, திரும்பி வர்றாங்க. நாலு பிள்ளைகள், பதிமூணு வயசு, பதினாலு வயசு, ரோட்டோரமாக போயிட்டு இருக்காங்க. நடு ரோட்டில் போவாங்க பிள்ளைங்க. அப்படியே வேகமாக ஒரு லாரி வருகிறது. அந்த லாரி வந்து அந்த பிள்ளைங்க மேலே அப்படியே என்ன செஞ்சிருச்சு, சாஞ்சிருச்சு. பிள்ளைங்க அப்புறம் நசுங்கி போனார்கள். எவ்வளவு வருத்தமான காரியம். நம்முடைய மிடுக்கா, நம்முடைய திறமையா, நம்முடைய சாமர்த்தியமா நம்மெல்லாம் வெளியே போயிட்டு வர்றது? அவருடைய கிருபை, அவருடைய கிருபை. கர்த்தர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளை கொடுக்கிறார். என் பிள்ளைங்க கிளம்பியாச்சு, அவனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஓ பொறுப்பு. ஆண்டவர் என்ன செய்கிறார்? தூதர்களுக்கு கட்டளை இடுகிறார், கட்டளை இடுகிறார். சரி, அதுக்கப்புறம் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
இறுதியாக அவர் சொல்றாரு, அவரை மாதிரி ஒரு நல்லவர் யாருமே இல்லை. நாம் எப்போதும் சொல்றது உண்டு, கையில் ஒரு மாம்பழத்தை வச்சுக்கிட்டு இது இனிக்குமா புளிக்குமான்னு கேட்டால் என்ன செய்ய தெரியாது, சொல்ல முடியாது. நீங்கள் கொடுங்க, சாப்பிட்டுட்டு இது இனிக்கா புளிக்கான்னு என்ன செய்கிறேன் சொல்கிறேன். அந்த மாதிரி ஆண்டவரை தூரமாய் வைத்து விட்டு யார் அவரை பற்றி கேட்டாலும் சொல்ல முடியாது. யார் அவரை ருசித்து பார்க்கிறார்களோ, அனுபவித்து பார்க்கிறார்களோ, உள்ளத்தில் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் அதிகாரத்தோடு சொல்வார்கள், உறுதியாக இறுதியாக சொல்வார்கள். என்ன சொல்வாங்க தெரியுமா? அவர் எப்படிப்பட்டவர்? நல்லவர். ஆமென். அவர் ரொம்ப நல்லவருங்க நம்முடைய ஆண்டவர். அந்த நல்ல ஆண்டவருக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையவிடாது. ஆமென். ஒரு நன்மையும் குறைவிடாது. குறைவில்லாமல் கொடுக்கக்கூடிய நம்ம நம்முடைய ஆண்டவருக்கு ஆயிரம் ஆயிரமான நன்றிகளை நாம் செலுத்துவோம். என்னுடைய நேரத்தை இப்போது நான் என்ன செய்கிறேன், இங்கே நான் நிறைவு செய்கிறேன்.